மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற இன்சைட் வந்து, நாங்க உறவுகளை மேம்படுத்துற நேரம் அல்லது நாங்க நண்பர்கள் உறவினர்களோட வாழ்ற நேரம் எங்களுக்குள்ள சில கேள்விகள் வரலாம். எங்களை சுயமரியாதை அப்படிங்கிறதும் இந்த உறவுகளை மெயின்டைன் பண்றது சம்பந்தமாகவும் சில குழப்பங்கள் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது சம்பந்தமான ஒரு இன்சைட்டை பார்க்கறதுதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்குது. முதல்ல இந்த சுயமரியாதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, எங்களை பற்றி ஒரு செல்ஃப் வர்த், எங்களோட அஹ், சுயமாக எங்களுக்கு இருக்கிற ஒரு வர்த், ஒரு வேல்யூ, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படிங்கிறத நாங்க முதல்ல உள்வாங்கிக் கொள்றதுதான் வந்து இந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கும் இந்த உயர்வு சிக்கல் அப்படின்னு சொல்லுவோம், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அப்படி இல்லைன்னா ஈகோன்னு சொல்லுவோம் இல்லையா, இதையும் சில பேர் வந்து குழப்பிக் கொள்ளுவாங்க. தன் மரியாதை அல்லது சுயமரியாதை அப்படிங்கிறது இந்த ஈகோ சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்து முற்றிலும் வேறானதாக இருக்கும். இந்த சுயமரியாதை அப்படிங்கிறது முதல்ல நாங்க எங்களை வந்து நம்பணும், நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, நம்ம என்னவா கூட இருந்துட்டு போலாம், நாங்க வந்து சில விஷயங்கள்ல கேப்பபிளாக இருக்கலாம், சில விஷயங்கள் எங்களால முடியாம இருக்கலாம், எப்படி இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நாங்க ஆணித்தரமா நம்புறதுதான் இந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லி வரும். பொதுவாக நாங்க பழகுற நேரம் நிறைய பேரோட பழகுவோம், நண்பர்களா இருக்கட்டும், எங்களோட உறவுகளா இருக்கட்டும், எங்களோட உறவினர்களாக இருக்கட்டும், நம்மளோட ஓன் பேரண்ட்ஸ் அல்லது இன்லோஸ், இப்படி நிறைய பேரோட நாங்க பழகுற நேரம் இவங்களோட இந்த உறவுகளை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த சுயமரியாதையை நாங்க சில நேரம் இழக்கிற அல்லது அதற்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வர்ற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும். நம்மட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நாங்க ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆஹ் நாம நம்மளாகவே இருக்க முடியாம அல்லது நம்மளோட அந்த வேல்யூவை வந்து மற்றவங்க கேள்விக்குறிக்கு உட்படுத்துற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும். இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த உறவுகளை எல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணத்தானே வேணும், நம்மளை சுத்தி நமக்கு மனிதர்கள் வேணும், நம்ம இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், இந்த சுயமரியாதையை நாங்க இழந்துதான் இந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எங்களுக்குள்ள வரும். ஸோ நாம இந்த வீடியோல பார்க்க போறது, உங்களோட சுயமரியாதையை நீங்க இழந்துதான் இந்த உறவுகளை பெற்றுக்கொள்ளணுமா அல்லது இழக்காமலே நீங்க என்ன மாதிரியான விஷயங்களால இந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணலாம், இந்த சுயமரியாதைங்கிறது ஏன் நமக்கு தேவை, கட்டாயம் நமக்கு இது தேவைதானே அப்படிங்கிறத பாக்குறதுதான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போற சாராம்சம் விஷயங்களாக இருக்க போகுது. இந்த வீடியோ நீங்க முதல் தடவையாக பாக்குறீங்க இல்லாட்டி இந்த சேனலை நீங்க புதிய ஆஹ் ரீசெண்டா தான் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்றது மூலமாகவும் இதுல வர வீடியோக்களை நீங்க பார்க்கறது மூலமாகவும் குழந்தைகள் மற்றும் ஆஹ் வளர்ந்தோருக்கான உளவியல் மற்றும் மருத்துவ குறிப்புகள் இது சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கிறது தான், அதுல ஒரு தெளிவூட்டலை கொடுக்கிறது இந்த வீடியோவும் இந்த சேனலோடையும் நோக்கமாக இருக்குது. சரி, இந்த சுயமரியாதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா வந்து நீங்க உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த வேல்யூவை மற்றவங்க மிஸ்ட்ரீட் அல்லது அவங்க வந்து தவறாக பயன்படுத்தாம உங்களை வந்து இன்னொருத்தர் அவமானப்படுத்தாம அல்லது வந்து உங்களோட வேல்யூவை உணர்ந்து கொள்ளாம உங்களை கேலி செய்யாம நீங்க பாதுகாத்து கொள்றதும், உங்களை சுத்தி நீங்க ஒரு பவுண்டரியை உருவாக்கி கொள்றது, உங்களை சுத்தி ஒரு எல்லை ஒன்று இருக்கணும், யாரும் அந்த எல்லைக்குள்ள வரலாம், யாரு அந்த எல்லைக்குள்ள எப்படி வந்து ஊடறுக்கலாம் அப்படிங்கறத பத்தின ஒரு தெளிவு உங்களுக்கு முதலாவது இருக்கணும். இந்த சுயமரியாதை ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா மனிதருக்குமே வந்து அடிப்படையில ஒரு உரிமை உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு உரிமை இருக்கு வந்து மற்றவங்க உங்களை ரெஸ்பெக்டா ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்க யாராக இருந்தாலும், நீ நான் வந்து பொதுவாக இந்த வீடியோஸ் சொல்லுவேன், குழந்தைகளை கூட நீங்க வந்து ரெஸ்பெக்டா வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பழகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ குழந்தைகளுக்கே நம்ம இப்படி நினைக்கிறப்போ வளர்ந்தோரான உங்களுக்கு வந்து கட்டாயம் மற்றவங்க வந்து உங்களோட பழகுற யாராக கூட இருக்கட்டும், உங்களோட பார்ட்னராக இருக்கட்டும், உங்களோட ஓன் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களோட இன்லோஸாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் உங்களை வந்து ஒரு மரியாதைக்குரியதாக நடத்துறதுக்குரிய உரிமை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கறத நாங்க முதல்ல புரிந்து கொள்ளணும். ஸோ யா எப்படிப்பட்ட உறவுகளா இருந்தாலும் சில நேரங்கள்ல அவங்க எங்களை மிஸ்ட்ரீட் பண்ற நேரம் அதற்கு நாங்க விடக்கூடாது, அதாவது அதுக்கு வந்து நாங்க சைட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதோட தெளிவு புரிதல் வந்து எங்களுக்கு கட்டாயம் இருக்கணும். இந்த சுயமரியாதையை நாங்க பேணுற நேரம் இது எங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு உதவியாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து உங்களை தொடர்ச்சியாக ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்க, உங்களை பற்றி தவறாகவே பேசுறாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து உங்களை நீங்க செய்யாத ஒரு விஷயத்த செய்ததாக சொல்றாங்க, கேலி கிண்டலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளால வந்து நிம்மதியா தூங்கக்கூட முடியாம இருக்கும். இது எந்த அளவு நம்மளோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்கும் அப்படிங்கிறது இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அல்லது பண்ணி இருந்த உங்களுக்கு இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கே விளங்கி இருக்கும். ஸோ அந்த நேரங்கள்ல வந்து எங்களோட மனசுல ஏற்படுற தாக்கம் வந்து எங்களோட மென்டல் ஹெல்த்தை கட்டாயம் பாதிக்கும். ஸோ இது வந்து நீங்க ஒரு பயம் அல்லது மற்றவங்களோட பழகுறதுல வந்து உங்களுக்கு ஒரு க கஷ்டத்தை ஏற்படுத்துறது அல்லது கோப உணர்வு, சில நேரம் எங்களுக்குள்ள வர கோபத்தை எங்களால நியாயமாக இருந்தா கூட எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு முடியாம இருக்கும். இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம போற நேரம் வந்து இந்த மென்டல் கன்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க நிறைய பேர் யோசிச்சு பாருங்க, உங்களால வந்து ஒருத்தர் உங்களை வந்து தவறாக பயன்படுத்துறாங்க அல்லது வந்து உங்களை வந்து கேலி கிண்டல் செய்யறாங்க, ஆனா அவங்களும் முன்னால உங்களால பேச முடியலன்னு வச்சுக்கொள்வோம், அவங்களுக்கு முன்னால எதிர்த்து பேச முடியல, அதை பத்தி எதுவுமே பேச கிடைக்கல அப்படின்னு சொன்னா அது வந்து நீங்க சில நேரம் யோசிச்சு பார்த்திருப்பீங்க, நீங்க தனிமையில இருக்கிற நேரம் அது அவங்களுக்கு ஏசுற மாதிரி அல்லது வந்து அவங்களுக்கு பதில் அடி கொடுக்குற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு மென்டலி உங்களுக்கு உங்களோட மூளையில வந்து செயற்பட்டு கொண்டே இருக்கும், சில விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இதை நீங்க நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட உள ஆரோக்கியத்துக்கு கட்டாயம் இது வந்து ஒரு சவாலான விஷயமாக இருக்கும். இதுல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, யாரோ ஒரு தேர்ட் பர்சன் அல்லது வந்து கொஞ்சம் உங்களோட வட்டத்தை விட்டு வெளியே இருக்கிற, சே உங்களோட பார்ட்னர் இல்லாம வேற யாரோன்னு வச்சுக்கொள்ளலாம், உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்னு சொன்னா அவங்க இப்படி செய்யறதுனால ஏற்படுற அந்த மென்டல் கன்ஃப்ளிக்ட் அல்லது வந்து உங்களோட உள ரீதியான பிரச்சனைகள் உங்களோட குடும்பத்தை பாதிக்க ஆரம்பிக்கும். நீங்க அந்த கோவத்தை உங்களோட பார்ட்னர்லயோ உங்களோட குழந்தைகள்லயோ காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது தொடர்ச்சியாக இப்படியான அபியூஸ், மென்டல் அபியூஸ் நடக்கிற நேரம் நாங்க தொடர்ச்சியாகவே வந்து ஒரு டிப்ரெஷனுக்கு அல்லது மனநோய்களுக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஸோ இந்த Self-respect, சுயமரியாதை அப்படிங்கிறது இவ்வளவு விஷயத்தையும் கருத்துல கொள்ற நேரம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு வந்திருக்கும். இப்ப இப்ப சில பேர் சொல்லியிருப்பாங்க வந்து உறவுகள் தானே, வளர்ந்தவர்கள் தானே, பெரியவர்கள் தானே, முக்கியமானவங்க தானே, ஸோ நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி. எஸ், அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தொடர்ச்சியாக ஒரு மென்டல் அபியூஸுக்கு நீங்க உட்படுற நேரம், உங்களோட சுயமரியாதை கேள்விக்குறியாக்கப்படுற நேரம் வந்து உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளும் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த செல்ஃப் டவுட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. உங்களை பற்றி நீங்களே வந்து ஒரு கேள்வி, ஒருத்தர் வந்து தொடர்ந்து நம்மள சொல்லிட்டு இருக்காங்க, சே ஒரு உருவ கேலி செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நமக்கே ஒரு நம்மளோட உடல் மீதான ஒரு நம்பிக்கை இல்லாம போகும். நம்ம வந்து அழகா இல்லை, நம்ம வந்து திறமையாக இல்லை, நம்ம வந்து கெட்டித்தனமாக இல்லை, இப்படியான விஷயங்கள் எங்களுக்குள்ள ப்ரொசஸ் ஆக ஆரம்பிக்கும். இது எந்த அளவு அப்படின்னு சொன்னா வந்து உங்களோட தன்னம்பிக்கையை, உங்களோட செல்ஃப் எஸ்டீமை குறைக்கிறதுக்காகவும் இல்லாம செய்யறதுக்கும் ஒரு அபாயம் இந்த இந்த பிரச்சனைகளால வரும். ஸோ இப்ப எந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது உங்களோட சுயமரியாதைக்கு ஒரு பாதிப்பாக இருக்கு, நீங்க விடக்கூடாது அல்லது வந்து நீங்க அதை டாலரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக உருவக கேலி மற்றும் வந்து கேலி கிண்டல்களுக்கு, உங்களோட ஆற்றல்களை பத்தி கேலி கிண்டல்களுக்கு அல்லது கேள்விக்கு ஆக ஆக்கப்படுறீங்க, உள்ளாக்கப்படுறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க தாங்கிக் கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அடுத்தது வந்து இப்போ உங்களுக்குன்னு சில வேல்யூஸ், விழுமியங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விழுமியங்களை கம்ப்ரமைஸ் பண்ண சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. உதாரணமா வந்து இப்ப நீங்க வந்து சில விஷயங்களை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. அஹ் நான் வந்து புறம் பேசவே மாட்டேன் அல்லது நான் பொய் சொல்லவே மாட்டேன். ஸோ இப்படியான சில கொள்கைகள், வேல்யூஸ் உங்களுக்கு இருக்கும். அதை வந்து கம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ள சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க அல்லது இன்னொருத்தரை பத்தி தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது உங்களோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது அப்படின்னு சொன்னா இதையும் நீங்க வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து நீங்க இம்பார்ட்டன்ட் இல்லை ஒரு இடத்துல அப்படின்னு நீங்க தெரிந்து கொள்ற நேரம், அதாவது ஒரு குடும்பத்திலேயா இருக்கட்டும் எங்கேயோ வந்து உங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அங்க இல்லை, உங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு தெரியிற நேரம், அதற்கு பின்னால நீங்க போய் அந்த உறவை நீங்க மெயின்டைன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கட்டாயமாக இல்லை. ஏன்னு சொன்னா இது வந்து இந்த சுற்று வட்டாரம் அல்லது நம்மளோட இந்த ஆஹ் நம்மளோட வட்டத்துக்கு வெளிப்பட்ட ஆக்களோட நாங்க இந்த மாதிரி செய்யறதால எங்கட குடும்பம் அல்லது எங்கட ஆஹ் பார்ட்னரா இருக்கட்டும், எங்கட குழந்தைகளா இருக்கட்டும், உங்களோட அந்த குடும்பத்துல சந்தோஷத்தை அல்லது அந்த நிம்மதியை, பீஸ் பீஸா நீங்க இருக்கிறத வந்து எது உங்களை தடுக்குதோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆகாத விஷயங்கள், நீங்க வந்து அதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கு. சரி, இப்ப வந்து இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப்ல இவங்க வந்து என்னை இப்படி ட்ரீட் பண்றாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டை கொஞ்சம் அடிக்கிற மாதிரி நடந்து கொள்றாங்க, சரி நான் என்ன செய்யணும், அதானே இப்ப நம்ம எல்லாருமே பாக்குற விஷயம், என்ன செய்யலாம் அடுத்தது அப்படின்னு. முதலாவது வந்து உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்ட் ஒரு பவுண்டரி இருக்கணும், அல்லது நீங்க ஒரு எல்லையை வந்து நிர்ணயிச்சு கொள்ளணும். அந்த எல்லைக்குள்ள யாரு வரலாம் அப்படிங்கிறத பத்தின ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு இருக்கணும். சோ எந்த உறவுகளுக்கு நீங்க அந்த எல்லைக்குள்ள இடம் அளிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கும். சோ நீங்க தெளிவாகவே சில விஷயங்களை நோ சொல்ல கற்றுக்கொள்ளணும். சுயமரியாதையை டச் பண்ற மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நோ, நான் இதுக்கு அலவ் பண்ண மாட்டேன், எனக்கு இது பிடிக்கல, ஸோ இந்த உறவை நாம ஒரு ஒரு லெவலோட வச்சுக்கொள்வோம் அப்படிங்கிறத பத்தினதை நீங்க தெரியப்படுத்துறது முக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து கம்யூனிகேஷன். நீங்க இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து தெளிவாக பயம் இல்லாம பேசுறது. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கலையோ, உங்களை யாரு என்ன விஷயத்தால வந்து உங்களோட சுயமரியாதையை வந்து டச் பண்றாங்களோ அதை நீங்க தெளிவாகவே அவங்கள்ட்ட சொல்லலாம். இப்படி நீங்க செய்த விஷயம் எனக்கு பிடிக்கல, என்ன வந்து நீங்க டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்துறதாக நான் உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக சொல்லலாம். அது இல்லாம நீங்க உங்களுக்குள்ளேயே அதை வச்சுக்கொண்டு நீங்களே அதுல தனியா சஃபர் பண்றது அப்படிங்கிறது வந்து உங்களோட மென்டல் ஹெல்த்தை இன்னும் வீக் ஆக்க போகுது. அடுத்த முக்கியமான டிப் தான் வந்து வாக் அவே. நீங்க வந்து இப்படியான உறவுகள் தொடர்ச்சியாக உங்களை காயப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, உங்களோட சுயமரியாதையை அப்செட் ஆக்குறாங்க, கேள்விக்குறியாக்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள விட்டு வாக் அவே பண்ணலாம். அந்த இடத்தை விட்டு நீங்க ந- நகர்றதுக்கோ அல்லது வந்து அந்த மக்களை, அந்த மனிதர்களை நீங்க அடிக்கடி சந்தித்து கொள்ற வாய்ப்புகளை நீங்க இல்லாமாக்கி கொள்றது கூட ஒரு நியாயமான விஷயம். மற்ற முக்கியமான விஷயம் தான் வந்து உங்களை வேல்யூ பண்ற, உங்களை வந்து மரியாதையாக நடத்துற, உங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கிற நண்பர்கள், உறவினர்கள், மக்களை வந்து நீங்க அவங்கள சூழ ஆக்கி கொள்றது. அடுத்தது வந்து நம்மளை மற்றவங்க மரியாதை இல்லாம நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுற நாங்க முதல்ல நாங்க எங்களை மதிக்கிறோமா, நாங்க எங்களை வேல்யூ பண்றோமா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க உங்களை பற்றி நீங்களே விட்டு கொடுக்கிறது அல்லது வந்து உங்களை நீங்களே கேலிக்கு ஆளாக்கி கொள்றது, ஜோக் அப்படிங்கிற பேர்ல நீங்களே வந்து உங்களோட ஆற்றல்களை குறைச்சு கொள்றது. ஸோ இப்படி நீங்க நடந்து கொள்ற நேரம் அடுத்தவங்க அதை யூஸ் பண்ணிக்கொள்ள பார்ப்பாங்க. ஸோ நீங்க இந்த பழக்கத்தையும் விட்டு நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்றதை காட்டிக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா மற்றவங்களும் உங்களை மதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஸோ இந்த சுயமரியாதை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது. நம்மளோட மென்டல் ஹெல்த்ல நம்ம பெருசா யோசிக்க மாட்டோம். இந்த சுயமரியாதையை பத்தி பெருசா பெரிய அளவுல நாங்க யோசிக்க மாட்டோம். ஆனா இது வந்து எங்களோட உளவியலுக்கு எந்த அளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் புரிஞ்சிருக்கும். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு நல்ல கருத்தோட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.